அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கின் நல்லா இருக்கிறதுக்கு நம்மளுக்கு வைட்டமின் சி ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் கால்சியம் வந்து நல்லா அப்சார்ப் ஆகணும்னா, இப்போ நம்ம பால் குடிக்கிறோம் இல்லை தயிர் சாப்பிட்றோம், கால்சியம் சத்துக்கள் நிறைய இருக்கிற ஃபுட்டு சாப்பிட்றோம்னாலும் கால்சியம் டெஃபிஷியண்ட்டாக இருக்குது சில பேருக்கு அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படி இருக்குது அப்படின்னா புதினா, பாலக் இந்த மாதிரி வைட்டமின் சி இருக்கிற ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கால்சியம் வந்து நல்ல உடம்புல அப்சார்ப் ஆகும். அது வந்து உறிஞ்சணும் கால்சியமாக ஒழுங்கா அப்படின்னா அதுக்கு நீங்கள் வைட்டமின் சி எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டும் இருக்கு. இது கூடவே லெமன், லெமன்லையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி இருக்கு. இப்போ வைட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா கீரை வெரைட்டிஸும் நம்மளுக்கு வைட்டமின் சி இருக்கு. ப்ளஸ் நம்மளுடைய எல்லா சிட்ரஸ், எந்த வகையான ஆரஞ்சு ஆகட்டும், லெமன் ஆகட்டும், அது அதுக்கப்புறம் வந்துட்டு சாத்துக்குடி ஆகட்டும், இது எல்லாமே வந்து vitamin C rich food. So இந்த வைட்டமின் சி ரிச் ஃபுட் நம்மளுக்கு வந்து டயட்ல ஒன்னா கலந்து எது எதுவுமே இதை மட்டும் நான் சாப்பிட்றேன் எனக்கு அயன் அப்சார்ப் ஆகலை, இதை மட்டும் நான் சாப்பிட்றேன் கால்சியம் அப்சார்ப் ஆகலை அப்படின்னா ஆகாது. எல்லாமே பேலன்ஸாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பாடி வந்து அப்சார்ப்ஷனை ஒழுங்காக பண்ணும். ஸோ அதுக்காக நம்ம இங்கே வந்து லெமன் வச்சுருக்கோம். ஸோ இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் இதில் இஞ்சி சாறு கொஞ்சம் வச்சுருக்கேன். இஞ்சி சாறு வந்து டைஜஷனுக்கு அண்ட் சின்ன பசங்களுக்கெல்லாம் தொண்டை பிடிக்காம இருக்கிறதுக்கு. ஏன்னா லெமன் ஜூஸ் எல்லாம் நம்ம வந்து சில பேருக்கு கொடுக்கும்போது டக்குன்னு தொண்டை பிடிச்சிரும். ஸோ அந்த தொண்டை பிடிக்காம இருக்கிறதுக்காக நம்ம வந்து இஞ்சி சாறு சேர்த்துக்க போகிறோம். இப்போ கீரை வந்து பச்சையாவே போடுறீங்களே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். கீரை பச்சையாவே சாப்பிடலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பாலக் இலை எஸ்பெஷலி ஸ்பினச் வெரைட்டி நீங்கள் அப்படியே பச்சையாவே சாப்பிடலாம். சில ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பினச் லீஃப்லேயே உங்களுக்கு வந்து சில தாய் ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் இது கூட உங்களுக்கு சில காண்டிமெண்ட்ஸ் வச்சு அப்படியே ரோல் பண்ணி வெறும் பச்சை இலையாவே சாப்பிடுவாங்க. ஸோ இதை பச்சையாக சாப்பிடும்போது உங்களுக்கு இன்னும் ஹெல்த்தி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை குக் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் நம்மளுக்கு நிறையவே லாஸ் ஆகிடும். அதுவே பச்சையாக நம்ம கிரைண்ட் பண்ணும்போது அதில் தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதில் வந்து இந்த பாலக்கீரையை முதல்ல இந்த ஜாரில் போட்டுக்கலாம். பாலக்கீரை, அது கூடவே புதினா, தேவையான அளவுக்கு புதினா போட்டுக்கோங்க. புதினா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்காது அப்படின்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஸோ புதினா போட்டாச்சு. போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணிடலாம். இதை கிரைண்ட் பண்ணும்போதே கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை, நான் ஜஸ்ட் ரெண்டு ஸ்பூன் தான் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதுலேயே எலுமிச்சை சாரியை நம்ம வந்து புழிஞ்சிக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு எலுமிச்சை சாறையும், எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு எலுமிச்சை சாறு, அதுலேயே இஞ்சி சாறு, இந்த இஞ்சி சாறையும் சேர்த்தாச்சு. ஸோ இப்போ எல்லாமே இதில் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. பாலக்கீரை, சர்க்கரை, புதினா, இஞ்சி சாறு, லெமன் ஜூஸ் எல்லாமே இந்த ஜாரில் நம்ம போட்டாச்சு. இப்போ இதை கிரைண்ட் பண்ண போகிறோம்.
இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்த உடனே கிரைண்ட் பண்ணதும் இதை வந்து வடிகட்டிட போகிறோம். வடிகட்டிட்டு நம்மளுக்கு எந்த கிளாஸ்ல சர்வ் பண்ண போகிறோமோ அதில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கிற இந்த ஜூஸை பாலக், புதினா, அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை, லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் இஞ்சி சாறு, இது எல்லாத்தையும் போட்டிருக்கோம் இல்லையா? இதை அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு இதில் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே அந்த இலையோட போட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து எனக்கு பரவாயில்ல அது திப்பி திப்பியா இருந்ததுன்னா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நல்லா ஃபைன் கிரைண்ட் பண்ணிட்டு நீங்க அப்படியே கூட குடிக்கலாம். அந்த இலைகளோட, அது அந்த இலையோட குடிக்கிறதால எந்த தப்பும் கிடையாது. ஸோ இப்போ இது கிரைண்ட் பண்ணியாச்சு. வடிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஒரு ஒரு கிளாஸில் தேவையான அளவுக்கு ஐஸ் கியூப்ஸ் போட்டுக்கலாம். அரைச்ச ஜூஸை நான் வந்து வடித்து எடுத்து வச்சிருக்கேன், வடிகட்டி. இதில் ஐஸ் கியூப்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இதில் நம்ம வந்து சேர்த்துடலாம். இதில் நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருந்தேன். அதனால் நம்ம இப்போ வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வேணும் அந்த ஃப்ளேவர்ஸ் அப்படின்னா நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் லைட்டன் பண்ணிக்கலாம், அதாவது கொஞ்சம் நிறைய தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு கேம்ஸ் விளையாண்டுட்டு வரும்போதோ இல்லை ஸ்கூல்ல இருந்து டயர்டாக வரும்போது, கீழே ப்ளே ஏரியாவுக்கு போயிட்டு வரும்போது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை பெரியவங்களுக்குமே டயர்டாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் பண்ணி குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். சம்மர் மந்த்ஸ் ஆகட்டும், எக்ஸாமினேஷன் டைமாக இருந்ததுன்னா பசங்களுக்கு வந்து எக்ஸாம் டைம்ல இந்த மாதிரி ட்ரிங்க் வந்து அவங்களுக்கு நிறைய ரைஸ் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் வந்து விருப்பம் இருக்காது, ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த மாதிரி ரிஃப்ரெஷிங்கான ட்ரிங்க்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. எக்ஸாம் டைமாக இருந்ததுன்னா ஐஸ் கியூப் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் பிளெயின் ஜூஸாகவே கொடுக்கலாம். லைட் சில்னஸோட நீங்கள் கொடுத்தீங்கன்னா பசங்க கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. அண்ட் அவங்களுக்கு உடனே இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் இதில் இஞ்சி எல்லாமே இருக்கிறதால இம்யூ இம்யூனிட்டியும் நல்லா வந்து டெவலப் ஆகும். ஸோ இப்போ இந்த ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ரெசிபி வந்து பீன் சாலட் ரேப்.